Ditwah புயல் வெள்ளத்தால் முழு நாடுமே பாதிப்பு. ஆசை ஆசையாய் வாங்கிய வாகனங்களும் புதைந்தது. கண்ணீருடன் மீட்டெடுக்கும் மக்கள். மீட்டெடுத்தாலும் எந்த பிரயோசனமும் இல்லை. என்ஜின்களுக்குள் புகுந்த வெள்ள நீரும் சேறும். சில பகுதிகளில் சுமார் 5 அடிக்கும் குறையாத இடுப்புக்கு மேல் நிற்கும் மழை வெள்ளம்.
මෙගාසෙල් හරි வியாபாரம் நல்ல பிடிபாடு.
ஏசி போடப்பட்ட அதி உயர் ஃபுட் சிட்டிகள் உடுப்பு கடைகளை விட்டு வைக்காத மழை வெள்ளம். கடைகளில் இருந்து வீதிக்கு தூக்கி எறியப்படும் பிஸ்கெட் அரிசி மூடைகள். வெள்ளத்தில் மிதக்கும் புதிய புதிய ஆடைகள். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை மட்டுமல்ல நாய்களையும் காப்பாற்றும் மீட்புக் குழுவினர். வெள்ளத்தின் அகோரத்தால் வீட்டின் கூரைகளுக்கு மேல் ஏறிய நாய்கள் மீண்டும் எஜமானை கண்டவுடன் வாலாட்டி சந்தோஷப்படும் காட்சிகள்.
එයා බයයි වගේ. ආන්න හරි හරි. ජයසිරි. නෑ එයා පිළිගන්නවා. ගත්තා ගත්තා. කතා කරන්න වාහනේ යන්න හරියටම ගැහුවා. ඔව් කතා කරන්න පුළුවන් මං කතා කරන්නේ මං හිතුවා.
கலகா நிலம்பை பகுதியில் மண்ணுக்குள் புகையுண்டு உயிரிழந்த எஜமானை நன்றியுடன் காட்டிக் கொடுத்த வளர்ப்பு நாய். மீட்கப்பட்ட எஜமான் மயானம் வரை சென்றது வளர்ப்பு நாய் ரூமி.
பேரிடரால் பாதிக்கப்பட்ட இலங்கை மக்களுக்கு தேடி தேடி உதவி செய்யும் உலக நாடுகள். ஹெலிகாப்டர்கள், ஆம்புலன்ஸ்கள், உணவுகள், மருத்துவ உதவிகள் ஆகியவை போர் விமானங்கள் மூலம் நாட்டுக்கு வருகை. பாடசாலைகளை ஆரம்பித்தாலும் பாடசாலைகளுக்கு செல்ல முடியாத நிலையில் மாணவர்கள். வெள்ளத்தில் அள்ளுண்டு சென்றது புத்தகங்கள், கொப்பிகள். பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு உடனடியாக 25,000 ரூபாய் வழங்க ஜனாதிபதி நிதியம் முடிவு. வெள்ளத்தால் இரண்டாக உடைந்தது வீதிகள். 95 வீதிகளில் பயணிக்க முற்றாக தடை. 256 வீதிகள் கடுமையாக பாதிப்பு. அருகில் சென்றால் திடீரென தாளிறங்கி பல துண்டுகளாக உடையும் வீதிகள். விடுப்பு பார்க்க செல்ல வேண்டாம் என எச்சரிக்கை. 20 பாலங்களும் முற்றாக சேதம். அந்தரத்தில் தொங்கும் ரயில் பாலங்கள்.
යට කඩන් බිමවද?
வெள்ளத்தால் சேதமடைந்த வீடுகளை சுத்தம் செய்ய 25,000 ரூபாய் நிவாரணம். வீட்டை சுத்தம் செய்ய சென்ற மக்களுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. வீட்டுக்குள் தண்ணீரை விட களிமண் குவியல்களே அதிகம். அள்ள அள்ள குறையாத களிமண். இதுவரை 971 வீடுகள் தரைமட்டம்.
එකක් මඩ ඒක තිබුණේ ඔන්න ඔය වගේ. இதெல்லாம் போட்டு சார் இன்னைக்கு ஒரு வழி பண்ணி தம்பி.
ஆ சரி.
எல்லாம் போட்டு இன்னைக்கு டயட் எல்லாம் தேவையில்லையா சார்?
எங்கடா ஜூம் பண்ற?
போயிடுச்சா? ஆ, போயிட்டு மிச்ச நேரம். இப்ப பேசுறீங்க.
அப்படி தீபம் வா.
பிடிங்க போங்க.
காலை எடுத்து வலது காலை எடுத்து வச்சு வீடியோ.
சமூக ஊடகங்களில் அரசாங்கத்திற்கு அவதூறு பரப்பினால் உடனடியாக கைது. அவசரகால சட்டத்தை நடைமுறைப்படுத்துமாறு போலீசாருக்கு ஆலோசனை. வெள்ளப்பெருக்கு காலத்தில் போலியான AI வீடியோக்கள் வெளியீடு. 57 பேருக்கு எதிராக விசாரணைகளை ஆரம்பித்தது CID.
The government is committed for services and supplies for the well-being and safety of all citizens of Sri Lanka. It has now been observed by a special desk established by the Criminal Investigation Department around 57 misleading rumors, false and malicious statements against the ongoing operations and commitments by this government. CID, or rather the Criminal Investigation Department, will now take stern legal action against these individuals.
நாட்டில் உடனடியாக துக்க தினத்தை அறிவியுங்கள். இதுதான் மக்களுக்கு நீங்கள் கொடுக்கும் மரியாதையா? சபையில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கொந்தளிப்பு. மக்களுக்கு நல்லதை செய்யுங்கள் அல்லது ஆட்சியை கொடுங்கள்.
හරිමින් එය පිළිබඳව සාකච්ඡා කරන්නට අවස්ථාවක් නොලැබී අයවැය විවාදය හරහා මේ අදහස් ඉදිරිපත් කරන්නට සිදුවීම ගැන අපි ඇත්ත වශයෙන්ම කනගාටු වෙනවා. ඒ ආකාරයෙන් ආපදාවෙන් විපතට පත්වෙච්ච ලක්ෂ ගණන් ජනතාව ගැන මේ තරම්වත් නොතැකීම පිළිබඳව අපි ඇත්ත වශයෙන්ම කනගාටු වෙනවා. කෙසේ වෙතත් වසර 7ක් තුල අපේ රටට සිදු වුණු හතරවෙනි ඛේදවාචකය.